அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு. அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு. மூட பழக்கத்தை விட்டுவிடு. காலம் மாறுது, கருத்தும் மாறுது, நாமும் மாற வேண்டும், நம்மால் நாடும் மாற வேண்டும். அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு. ஒன்பது வாசல் வைத்தே உடம்பெனும் கோட்டையை கட்டி வைத்தான். அந்த கோட்டைக்கு விளக்காக அறிவெனும் தீபத்தை ஏற்றி வைத்தான். ஆகாத வழக்கமெல்லாம், அறிவுக்கு பொருந்தாத பழக்கமெல்லாம் ஆக்கத்தை கெடுத்து வைக்கும், மனிதனின் அழிவுக்கு வழிவகுக்கும். அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு. மண்வெட்டி கையில் எடுப்பார் சில பேர், மற்றவர்க்கு குழி பறிப்பார். அது தன் பக்கம் பார்த்திருக்கும் என்பதை தானறிய மறந்திருப்பார். பந்தெடுத்து விட்டு எறிந்தால் சுவர் மேல் பட்டது போல் திரும்பி வரும். பந்தெடுத்து விட்டு எறிந்தால் சுவர் மேல் பட்டது போல் திரும்பி வரும். இந்த தத்துவத்தை தான் அறிந்தால் பிறர்க்கு தீங்கு செய்ய எண்ணம் வருமோ? இந்த தத்துவத்தை தான் அறிந்தால் பிறர்க்கு தீங்கு செய்ய எண்ணம் வருமோ? அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு. மூட பழக்கத்தை விட்டுவிடு. காலம் மாறுது, கருத்தும் மாறுது, நாமும் மாற வேண்டும், நம்மால் நாடும் மாற வேண்டும்.
அன்புடன் தமிழக மக்களுக்கும் இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் அவர்களின் கோடான கோடி ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளுக்கும் என் பணிவான வணக்கம். இன்றைய செய்தி, தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகள் உள்ளது.
அனைத்து நிர்வாகிகள் நியமிக்கப்படுகிறார்கள். ஆனால் அந்த நிர்வாகிகள் மக்களை சந்திக்கிறார்களா என்றால் கிடையாது. தேர்தல் வரும் காலங்களில் மட்டும் அவர்கள் ஓடி ஓடி வேலை செய்வார்கள். மக்களிடத்தை சொல்வார்கள், மக்களுக்கு நான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று சொல்லி தேர்தல் முடிந்தவுடன் அதை மறந்து விடுவார்கள். ஆனால் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் அப்படியல்ல. நாங்கள் நிர்வாகியை நியமிப்பவர்கள் மக்களை சந்திக்க வேண்டும், மக்கள் குறைகளை கேட்க வேண்டும், மக்கள் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். அவர்கள் குறைகள் என்ன? குடிநீர் பிரச்சனையா, மின்சார பிரச்சனையா, சாலை பிரச்சனையா, சுகாதார பிரச்சனையா, இல்லை பிள்ளைகள் படிப்பதற்கு பள்ளிகள் பிரச்சனையா, இல்லை பெரியவர்கள் பட்டா வாங்கும் பொழுது, பள்ளி சான்றிதழ் வாங்கும்போது, இவை அனைத்துக்கும் அதிகாரிகள் பிரச்சனை கொடுத்தார்களேயானால் அவர்களுக்கு உடனுக்குடன் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் கழக வட்ட செயலாளர் நியமிப்பவரும், பகுதி செயலாளர் நியமிப்பவரும், மாவட்ட செயலாளர் நியமிப்பவரும் அனைவரும் அந்த அதிகாரிகளை சென்று அவர்களுடைய குறைகளை உடனுக்குடனே அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் தீர்த்து வைக்கும். மக்களை தினந்தோறும் பார்ப்போம். வட்டச் செயலாளர்கள், நிர்வாகிகள் அனைவரும் அந்த மக்களிடத்தில் போய் குறைகளை கேட்க வேண்டும். உங்களுக்கு தண்ணீர் சரியாக வருகின்றதா? உங்களுக்கு மின்சாரம் சரியாக எரிகின்றதா? உங்களுக்கு சாலை வசதிகள் சீராக இருக்கின்றதா? சுகாதாரம் உங்களுக்கு சீராக நடக்கின்றதா? இவை அனைத்தும் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழக நிர்வாகிகள் அந்த மக்களை சந்திப்பார்கள், மக்களிடம் பேசுவார்கள். துப்புரவு தொழிலாளர்கள் முறையாக செயல்படுகிறார்களா? அந்த இடம் சுகாதாரமாக இருக்கின்றதா? அந்த வீதிகள் தினந்தோறும் அந்த துப்புரவு தொழிலாளர்கள் சுத்தம் செய்து மக்களுக்கு இடையூறு இல்லாமல் அங்கே வைத்திருக்கிறார்களா என்று அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் சந்திக்கும், அவர்களிடத்து குறைகளை கேட்கும். இது மக்களின் ஊழியனாக, மக்களின் சேவகனாக, மக்களின் தொண்டனாக, அண்ணாவின் தம்பியாக, இதய தெய்வ டாக்டர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் எளிய தொண்டனாக அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழக நிர்வாகிகள் அனைவரும் பாடுபடுவார்கள். அதற்கான உண்டான பணியை இந்த எளியவன் கழக நிறுவனர் பொதுச் செயலாளர் B S N L ஆர் ராஜா மிக விரைவில் மக்களை போய் சந்திப்பேன், மக்களிடத்தில் குறைகளை கேட்பேன், மக்கள் பிரச்சனை எதுவென்று அவர்களுக்கு உடனடியாக தீர்த்து வைப்பேன். அதிகாரிகள் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த மக்களோடு மக்களாக அவர்கள் பணியாற்றினால் அவர்களுக்கு நல்லது. அவர்கள் நான் அதை செய்ய மாட்டேன், நீங்கள் சொல்வதை நான் கேட்க மாட்டேன் என்று சொன்னால் ஒரு முறை சொல்வோம், இரண்டு முறை சொல்வோம், மூன்றாவது முறை அவரை எங்கே சந்திக்க வேண்டுமோ அந்த இடத்தில் சந்தித்து அவருக்கு சரியான பாடத்தை புகட்டும் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம். இதில் அறிவுதான் முக்கியம், சாணக்கியத்தனம்தான் முக்கியம். அங்கே அராஜகம் கூடாது, அது நிலைக்காது, அது எந்த இடத்திலும் அது நிலைத்து நிற்காது. அறிவும் உழைப்பும் ஒன்றிணைந்தால்தான் அந்த இடம் மாபெரும் எழுச்சி உண்டாகும். இதைதான் அண்ணா எம்ஜி அண்ணா அவர்கள் சொன்னார், உன்னால் முடியும் தம்பி. அந்த கொள்கையை இதய தெய்வ டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பின்பற்றினார். உழைப்பவரே உயர்ந்தவர் ஆவார். இந்த இரண்டு கொள்கையும் தான் எங்களுடைய தாரக மந்திரம். இதை வைத்து தான் நாங்கள் மக்களிடத்தில் உண்மையை சொல்வோம், உள்ளதை சொல்வோம். உங்களுக்கு என்ன தேவை என்று தான் நாங்கள் கேட்போமே தவிர, ஆனால் மக்கள் அதில் மக்கள் அனைவரும் கேட்க மாட்டார்கள். அதற்கென்று ஒரு சில தவறானவர்கள் இருப்பார்கள். எனக்கு பணம் தருவீர்களா, அந்த பணம் தருவீர்களா என்று கேட்கின்ற பொழுது அவன் பொதுநலவாதி அல்ல, மக்களின் ஒருவனாக அல்ல, அவன் சுயநலவாதியாக தான் அங்கே காணப்படுகிறான். எதற்காக பணம் கொடுக்க வேண்டும்? உழைக்கின்றீர்கள், தினம்தோறும் குடும்பத்தை பாதுகாக்கின்றீர்கள், உங்கள் குடும்பத்தை கட்டி காக்கின்றீர்கள், உங்களுக்கு எதற்கு பணம் தர வேண்டும்? நீங்கள் அரசியல் எங்களுடன் வந்தால் உங்களுக்கு தொழில் பாதிக்கப்படும் என்று நினைத்தால் மாபெரும் தவறு. எங்கள் இயக்கத்தில் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகத்தில் தொண்ணூறு சதவீதம் குடும்பத்தை கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு குடிமகனும் அந்த குடும்பத் தலைவன் பத்து சதவீதம் தான் பொது வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும். அந்த பத்து சதவீதம் நீங்கள் முழுமையாக பயன்படுத்தினால் அது நூறு சதவீதமாக மாறிவிடும். நீங்கள் உழைங்கள், உங்கள் அறிவை தேவையான நேரத்தில் செலவழியுங்கள், அந்த இடத்தில் மாற்றம் கிடைக்கும். மக்களிடத்தில் அன்போடு அணுகுங்கள். வருவாங்க, இந்த வந்துட்டாரா ஒரு பெரிய ஆள், இவர் அதை செய்வாரா அதை செய்வாரான்னு அதை சொல்லுவாங்க, உங்களை கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. அதற்கெல்லாம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. உங்கள் கடமையில் கவனமாக இருங்கள். அதை நீங்கள் கடைபிடித்தால் யார் எதை சொன்னாலும் அவர்களால் ஒன்றும் செயல்படுத்த முடியாது. நீங்கள் உங்கள் கடமையிலே கவனமாக இருக்கின்ற பொழுது அவர்கள் தோற்று போவார்கள். உங்களால் என்னென்ன நன்மைகள் செய்ய முடியும், நாம் பணம் இருந்தால்தான் இவை அனைத்தும் செய்ய வேண்டும் என்பது ஒருபோதும் அல்ல. உன் அறிவு, உன் உழைப்பை பயன்படுத்து. முடிந்தால் நாலு பேருக்கு டீ வாங்கி கொடு, தப்பு இல்லை. பசிக்குதுன்னு கேட்குறாங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடு, அது உன்னால் முடிந்த சக்தி, அவ்வளோதான். நம்ம இயக்கத்தில் வேறு எதுவும் கிடையாது.
பசி என்று வந்தால் அவர்களுக்கு பசியாற்று. ஒரு நாலு பேர் ஐந்து பேர் டீ கேட்டால் வாங்கி கொடு, அது உன் சக்திக்கு முடிந்தது. அதுபோக உன் பணியை செயல்படுத்தினால் இந்த மக்களுக்கு நன்மையாகும். அதுக்காக நீங்கள் நேரத்தை அதிகமாக செலவழிக்க வேண்டாம். எந்த அதிகாரி, குடிநீர் அதிகாரி பார்க்க வேண்டாமாம், சென்னை மாநகராட்சி அதிகாரி பார்க்க வேண்டுமாம், இல்லை அதற்கு மேலே பெரிய அதிகாரி பார்க்க வேண்டுமா? நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். பார்த்து உங்களுடைய மனுவில் அதில் இடம்பெற வைக்க வேண்டும். இந்த இடத்தில் இந்த பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, கழிவுநீர் பிரச்சனை, ரோடு பிரச்சனை, மின்சார பிரச்சனை, சுகாதார பிரச்சனை, இவை அனைத்தும் அந்த மனுவில் நீங்கள் பதிவிடுகின்ற பொழுது அந்த அதிகாரிகள் பார்த்து உடனுக்குடன் உங்களுக்கு செயல்முறைக்கு கொண்டு வருவார்கள். இது சிறுதுளி பெருவெள்ளம். அடிப்படை வசதிகளை மக்களுக்கு நாம் என்று செய்து கொடுக்கின்றோமோ அன்று அந்த இடம் சிறப்பாக அமையும். மக்கள் எனக்கு பொன் கொண்டு வா, பொருள் கொண்டு வா ஒருபோதும் கேட்க மாட்டார்கள். அவர்களுக்கு அடிப்படை குடிநீர் சீராக வர வேண்டும், கழிவுநீர் தங்கு தடை இல்லாமல் செல்ல வேண்டும், சுகாதாரமாக இருக்க வேண்டும், துப்புரவு சுக சீராக இருக்க வேண்டும், மின்சாரம் தங்கு தடை இல்லாமல் எரிய வேண்டும், சாலைகள் குண்டும் குழி இல்லாமல் இருக்க வேண்டும். இவைகள்தான் மக்கள் கேட்பார்கள். அதற்கு பிறகுதான் அது மேலே போக வேண்டும். விலைவாசி, குடிநீர் விலையேற்றம், பால் விலையேற்றம், இதற்கு மேலே பெரிய பெரிய வேலை இருக்குது. ஆனால் இந்த ஐந்தும் அடிப்படை மக்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் மக்கள் இவைகளை தான் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இன்று இந்த ஐந்தும் மக்களுக்கு சரியான முறையில் செயல்படுத்தவில்லை. நம் இயக்கத்தில் இருப்பவர்கள் இதற்காக செயல்படுவார்கள். மக்களுக்கு உடனேக்குடனே அவர்கள் பணியை செயல்படுத்த நீங்கள் எங்கள் நிர்வாகியிடம் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் சொன்னீங்க, எங்ககிட்ட வந்து பேசுனீங்க, இதை செய்து தரேன் அதை செய்து தரேன்னு, அதை எங்களுக்கு உடனடியாக செய்து கொண்டு எங்கள் நிர்வாகி அதை செயல்படுத்துவார். முதல் வேலை அவருக்கு அதுதான். ஏனென்றால் அவர் அண்ணாவின் தம்பி, இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எளிய தொண்டன். அவர் எந்த பலனை பார்க்க மாட்டார். தன் பணி போக உங்களுக்காக பணியை செய்வார்கள். இதுதான் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகத்தினுடைய கொள்கை, அண்ணாவின் கொள்கை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய கொள்கை. நாங்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிறுதுளி பெருவெள்ளமாக நாங்கள் எங்கள் பணிகளை தொடங்க இருக்கின்றோம். அதற்கான உண்டான வேலைகளை அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் கழக நிறுவனரும் பொதுச் செயலாளரும் என்றும் எம்ஜிஆர் எளிய தொண்டன் BSNL ஆர் ராஜா உங்களுக்காக பணியாற்ற வருகிறோம். எங்களுக்கு சாலைகள் நன்றாக இருக்க வேண்டும், மின்சார தங்கு தடையில்லாமல் எரிய வேண்டும், குடிநீர் தங்கு தடையில்லாமல் கிடைக்க வேண்டும், துப்புரவு சீராக இருக்க வேண்டும், சுகாதாரம் மக்களுக்கு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இதுதான் அண்ணா எம்ஜிஆர் மகான்களுடைய கொள்கை. இவைகளை முதல் நாங்கள் கையில் எடுக்கிறோம். அடுத்தது யாருக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழக நிர்வாகிகளிடம் தொடர்பு கொள்ளுங்கள். அவர்கள் சுவரொட்டியில் தொலைபேசியை போடுவார்கள். அந்த தொலைபேசியை நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களுக்கு இந்த இடத்துல இந்த பிரச்சனை நீங்கள் செய்து கொடுங்கள், உரிமையோடு கேளுங்கள், உங்களுக்கு உரிமை உண்டு. நாங்கள் உங்களுடைய ஊழியன், உங்களுடைய சேவகன். அண்ணா அவர்கள் சொன்னதுதான். அதை தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பின்பற்றினார். நான் முதல்வன் அல்ல, இந்த நாட்டின் மக்களின் ஊழியன், மக்களின் சேவகன். அவருடைய வழிவந்த அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகத்தின் நிர்வாகிகள் நீங்கள் எந்த நேரத்துக்கு வேண்டுமென்றாலும் அவர்களை அணுகலாம், தொடர்பு கொள்ளலாம். அவர்கள் உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பார்கள். உங்கள் பிரச்சனை தீர்த்து வைப்பு தான் எங்களுடைய கடமை. நாங்கள் எதையும் எதிர்பார்த்து இந்த இயக்கத்தை துவங்கவில்லை. மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மக்கள் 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 என்று வாழ்ந்தாரோ அவருடைய கொள்கையை இந்த எளியவன் BSNL ஆர் ராஜா கடைபிடிக்கிறேன். நான் மீண்டும் உங்களிடம் பதிவிடுகிறேன். நான் கிட்டத்தட்ட அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் இரண்டு ஆண்டுக்கு மேலாகி விட்டது. அவர்கள் எனக்கு கட்சி பெயரம் கொடுத்து விட்டார்கள். ஆனால் இன்னும் அங்கீகாரம் கொடுக்கவில்லை. எல்லாம் பணம்தான் தேவைப்படுகிறது. நான் அப்படி அல்ல. நீ எப்பொழுது எனக்கு அங்கீகாரம் கொடுக்கிறாயோ கொடு, பார்க்கலாம். அதன் பிறகு உன்னை நான் எந்த இடத்தில் சந்திக்க வேண்டுமோ அதை சந்திக்கின்றேன். ஏனென்றால் புரட்சித் தலைவர் பாடியதுதான், சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திட, உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பு வாழ்ந்திட. நம் உழைப்பு, நம் அறிவு, இவை இரண்டும் தான் நான் பயன்படுத்துகிறேன். இப்போ நேற்று வந்த ஒரு கட்சிக்கு உடனடியாக கட்சி பெயரை கொடுத்து விட்டார்கள். நான் இரண்டு ஆண்டுக்கு மேலாக இருந்தபோதுதான் எனக்கு கட்சி பெயரை அறிவித்தார்கள். அப்போது அந்த தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு நீதியோடு நேர்மையோடு செயல்படுகிறார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
அது அவருடைய வேலை. பணத்துக்கு தான் மதிப்பீடு கொடுக்கப்படுகிறார்களே தவிர உண்மையான ஒரு கட்சியை துவங்கி அதை செயல்படுத்த நினைக்கின்றவனுக்கு அவர்கள் வாய்ப்பு கொடுக்கவில்லை. அதை எதிர்காலத்தில் இந்த எளியவன் சந்திக்கின்றேன். மீண்டும் உங்களுக்கு பதிவிடுகிறேன். அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் மக்களுக்காக பணியாற்றும். நாங்கள் எதையும் கொண்டு வரவில்லை, எதையும் கொண்டு போகவில்லை. மக்களுக்காக தான் நாங்கள் பணியாற்றுவோம். மக்கள்தான் முதலாளி, நாங்கள் ஊழியன் சேவகன். இந்த எளியவன் கழக பொதுச் செயலாளர், கழக நிறுவனர், அவ்வளோதான். ஆனால் மக்களின் ஊழியன், மக்களின் சேவகன். அதே நிலைப்பாடு தான் என்னுடைய நிர்வாகிகள் அனைவரும் செயல்படுவார்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த சைதை பகுதி சட்டமன்றத்தில் இந்த எளியவன் போட்டியிடப் போகிறேன். இவைகள் மட்டும்தான் நான் சொல்வேன், வேறு எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். உங்கள் தேவை என்ன, அதற்கு நான் செயல்படுவேன். நீங்கள் முதலாளி, நான் தொழிலாளி. முதலாளிக்கு பணியாற்ற வேண்டியது இந்த தொழிலாளியுடைய கடமை. ஆனால் இன்று அப்படி அல்ல. ஒரு எம்எல்ஏவாக மாறிவிட்டால் அவர்கள் எஜமானிகள், மக்கள் ஒரு அடிமைகளாக மாற்றிவிட்டார்கள். அந்த நிலையை அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் குழி தோண்டி புதைக்கும். மக்கள் முதலாளி, நாங்கள் தொழிலாளி. இதுதான். மக்கள் இல்லாமல் இந்த நாடு இல்லை. அரசியல்வாதி ஆட்சி செலுத்த முடியாது. மக்கள் செலுத்துகின்ற வரிப்பணத்தில் தான் அவர்கள் ஆட்சியை செலுத்தப்படுகிறார்களே தவிர அவர்களோடு வீட்டு பணத்தை எடுத்து யாரும் பத்து நயா பைசா செலவழிப்பதில்லை. இன்று எந்த இயக்கத்தில் சேர் எடுத்துக்கொண்டாலும் மக்களிடத்தில் கொள்ளையடிக்கப்படுகிறார்களே தவிர மக்களுக்காக பணியாற்றவில்லை. யாராவது ஒருவன் இல்லாதவன் தவறு செய்துவிட்டால் அவனை தண்டிக்கப்படுகிறார்கள். ஆனால் இந்த அரசியல்வாதி மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவன் அவனை தண்டிக்கப்படுவதில்லை. அதற்கு சட்டம் இதுவரை செயல்படவில்லை. ஆனால் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் அதை மாற்றி அமைக்கும். விடமாட்டோம். புரட்சித் தலைவர் சொன்னதான், உன்னை விடமாட்டேன் கலைஞர் அவர்களை சொன்னார். அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்று கொண்டவுடன் ஒரு படம் அவர் நடிப்பதற்காக, அந்த படத்தின் பெயர் உன்னை விட மாட்டேன். ஆனால் அது எடுக்கவில்லை. அதற்குள் பல பிரச்சனை என்றதால் புரட்சித் தலைவர் நடிக்கவில்லை. ஆனால் அண்ணாவின் தம்பியாக புரட்சித் தலைவர் எளிய தொண்டனாக அவருடைய கொள்கையை அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் யார் தவறு செய்தாலும் விடமாட்டோம்.
எங்களுக்கு கிடைக்கிறது க கிடைச்சா போதும், நாங்கள் நிம்மதியாக நாங்கள் செயல்படுவோம். நாங்கள் அதை பெரட்டணும், இதை பெரட்டணும், இதை ஏமாற்றணும், இதை கொள்ளையடிக்கணும், அங்கேருந்து இங்கே வரணும், இதெல்லாம் பண்ண இதெல்லாம் நான் சொன்னால் மக்கள் இன்னும் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. அது அவங்களுடைய அறியாமை, இயலாமை. இவன் எதையாவது சொல்லி கிடக்குறான், இதெல்லாம் நடைமுறைக்கு வருமானம். நிச்சயமாக நூறு சதவீதம் நாம் சுத்தமாக இருந்தால்தான் எதிராளியை நாம் கேள்வி கேட்க முடியும். நாம் தவறானவர்களாக இருந்தால் ஒரு பொழுதும் கேட்க முடியாது. அன்றைய புரட்சித் தலைவர் ஏன் என்ற வார்த்தை கேட்டதனால்தான் இந்த நாட்டுக்கு விடிவு காலம் பிறந்தது. புரட்சித் தலைவர் ரொம்ப தெளிவான மாமனிதர். அவரை இன்னைக்கு இறைவன் என்று சொல்லப்படுகிறார்கள், தியாகி என்று சொல்லப்படுகிறார்கள், அவர் ஒரு சக்கரத்து சக்கரவர்த்தி என்று சொல்லப்படுகிறார்கள், புரட்சி தலைவர் என்று சொல்லப்படுகிறார்கள். பலவிதமான நற்பெயர்களை புரட்சி தலைவருக்கு மணிமகுடமாக சூட்டப்படுகிறார்கள். காரணம், அவர் உண்மையான மனிதனாக வாழ்ந்தார், மக்களை ஏமாற்றவில்லை, மக்களின் உள்ளங்களை கொள்ளையடித்தார். அதுதான் அவருடைய பெரிய சக்தி. இன்று இருப்பவர்கள் மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கப்படுகிறார்கள். அவர் மக்களின் உள்ளங்களை கொள்ளையடித்தார். ஆனால் இன்று இருப்பவர்கள் மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறார்கள். அப்போ கொள்ளையடிப்பவன் இன்று தலை நிமிர்ந்து வாழ்கின்றான். ஆனால் எதிர்காலத்தில் அவன் வீழ்ந்து விடுகின்றான். ஆனால் புரட்சி தலைவர் இன்று மக்கள் உள்ளங்களை கொள்ளையடித்து கொண்டு குடியிருந்த கோயிலாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வழியில் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் அவர் கொள்கையை கடைபிடிக்கும். நான் சொன்னதை போல் எங்கள் நிர்வாகி நியமிப்பவர்களை மக்களை சந்தியுங்கள், மக்கள் குறைகளை கேளுங்கள், உங்களுக்கு என்ன தேவை என்று கேளுங்க. அதுதான் நம்முடைய கொள்கை, அதுதான் நம்முடைய வழிமுறை. அண்ணாவின் தம்பியாக புரட்சித் தலைவர் எளிய தொண்டனாக எங்கள் நிர்வாகிகள் பின்பற்றுவார்கள். இந்த எளியவன் தமிழக மக்கள் அனைவருக்கும் நாங்கள் நியமிக்கின்ற நிர்வாகிகள் மக்களை நாடிதான் வருவார்கள். நாங்கள் எளிமையாக வருவோம், ஆடம்பரமாக வரமாட்டோம். நாங்கள் உள்ளதை சொல்வோம், அதை ஏற்று மக்கள் நடந்தால் மக்களுக்கு நன்மை. இந்த தமிழ்நாடு ஒரு வளமிக்க நாடாக மாற்றி அமைப்போம், ஒரு பசுமையான பூமியாக உருவாக்குவோம்.
தமிழகமெங்கும் நீர் பஞ்சம் என்று சொல்லப்படுகிறார்கள் அல்லவா, அந்த நீர் ஆதாரத்தை அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் மக்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மை செய்யும். தலைவர் அன்னைக்கே பாடிட்டார், என்ன பலம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல்நாட்டில். அவர் கொள்கையை அந்த பாடலையும் நாங்கள் அதை ஒரு பாடமாக ஏற்று இந்த மக்களுக்கு நன்மை செய்வோம், அனைத்தும் செய்வோம். எல்லாம் உங்கள் கையில் உள்ளது, என் கையில் எதுவும் கிடையாது. நான் ஒரு ஊழியன், நீங்கள் தான் முதலாளி. உங்களை வைத்தே இந்த நாட்டை நான் மாற்றி அமைப்பேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகத்து ஆதரியுங்கள். அண்ணாவின் தம்பியாக இதயதேவன் டாக்டர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் எளிய தொண்டனாக உங்களை நாடி வருவேன். என்றும் எம்ஜிஆர் எளிய தொண்டன் BSNL ஆர் ராஜா. வாழ்க அண்ணா நாமம், வாழ்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம்.